இந்த படம் பார்த்துட்டு அழுதுன்னு சொன்னதுல பாதி உண்மை, பாதி வந்து கொஞ்சம் தூக்க கலக்கம் வேற இருந்தது. அதனால லேசா கண்ணு கலங்கி இருந்துச்சு. அதுல நந்தாவோட புத்திசாலித்தனம் என்னன்னா, படம் பார்த்து வெளியே வரும்போது ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காரு ரெடியா. ஆமா, அப்படியே கண்ணை லேசா அப்படியே கலங்கி வந்தோடனே, சார் அழுதுட்டீங்கல்ல? இப்போ அந்த வீடியோ வேற எடுத்துக்கிட்டு நான் இல்லைன்னு சொன்னா என்ன ஆகுது? சார் அழுதுட்டீங்கல்ல சார், அழுதுருக்கீங்க சார். ஏ இல்லை நந்தா சார், தெரியுது சார் அழுதுறீங்க. என்ன வலுக்கட்டாயம் அழுது விட்டுருவ போல. ஆனா படத்துல ஒரு காட்சியில நான் கண் கலங்கிட்டேன். அது அந்த குழந்தை, ரெண்டாவது குழந்தை ஒரு ஒரு கட்டத்துல பேசும், அந்த இடத்துல கண் கலங்கிட்டேன். படமும் இறுதி அந்த இது வந்து எனக்கு ரொம்ப, மொத்தத்துல படம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான பிடிச்ச படமா. இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நந்தா கரெக்டா அந்த படத்தை செஞ்சிருக்காரு. அது அவங்க குடும்பத்தாருக்கு நான் சொல்லுவேன். அந்த இடத்த ரீச் பண்ணிட்டார். இந்த படம் எவ்வளவு பெரிய வெற்றி அடையும், எவ்வளவு வசூல் கொடுக்கும், அதெல்லாம் நம்ம கையில இல்லவே இல்லை. அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை. வெற்றி அடையுது அதுவும் தேவையில்லை. நாம நாம நினைச்ச ஒரு இடத்தை அடையிறோமா, நான் நினைச்ச வேலையை செய்யறோமா, அந்த பொருள் மற்றவங்களுக்கு திருப்தியா இருக்கா, அப்படித்தான் நான் பார்ப்பேன் படத்தை. அந்த அளவுக்கு ஒரு தகுதியான படமாக இங்கே இதுக்கு முன்னாடி இயக்குநர்கள் பேசுனதெல்லாம் சொன்னா, விக்ரமன் சார் சொன்னது போல, வாழைக்கு பிறகு ரொம்ப மனதிற்கு நெருக்கமான படம் திருமாணிக்கம்னு சொன்னா அது மிகையாக. லப்பர் பந்து பார்த்தா லப்பர் பந்து கம்ப்ளீட் கமர்ஷியல், அது நான் ரொம்ப ரசிச்சு பார்த்த படம். ஆனா மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது வாழைக்கு பிறகு இந்த படத்தை தான் நான் பார்க்கிறேன். படத்துல இருக்கிற கதை, அந்த கரு வடிவுக்கரசி அம்மா இந்த மொத்த கதையும் சொல்லிட்டாங்க. படம் பார்த்த எங்களுக்கு தான் தெரியும் அது. இதுல என்னன்னா, ப்ரொடியூசருக்கு ஒரு மணி நேரம் தான் கதை சொன்னாராம், வடிவுக்கரசி அம்மாவுக்கு ரெண்டரை மணி நேரம் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்றாங்கன்னா படம் பார்க்கல பார்க்கலன்னு பார்க்காத படத்தை கதை இவ்வளவு சிறப்பா சொல்றாங்கன்னா எப்படி அழுத்தி இருப்பாரு, அப்ப எப்படி ஒருத்தவங்களை கன்வின்ஸ் பண்ணிருப்பாரு. அப்ப நான் சொன்னேன், நான் கண்ணிட்ட பக்கத்துல கூட சொன்னேன், ரெண்டரை மணி நேரம் சொல்லியிருக்காங்கன்னா சம்பளத்தை எப்படியா குறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருப்பாங்க, பெரிய போராட்டமா தான் இருந்திருக்கும் போல இருக்கு. பயங்கரமான ஆளு. அப்படி பேசுறதுல வந்து இந்த உண்மையிலே கண்டுபிடிக்க முடியாது இப்ப வரைக்கும். தம்பி ராமையா சொன்னதுல ஒரு உண்மை, உண்மையிலே நடிக்கிறாரா உண்மையா இருக்காரா இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. நான் நான்லாம் ஒரு ஆள்கிட்ட கொஞ்ச நாள் பழகினா தெரிஞ்சிடும், கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஆளா ஒரு ஒரு மிஸ்டிலே இருக்கிறது நந்தா பெரியசாமி. அந்த படத்தோட கதை வந்து ரொம்ப சாதாரண விஷயம்தான். அறத்தோட வாழ்றது, ஒரு மனிதன் நேர்மையா வாழ்றதுன்றது, மனிதன்கிட்ட நேர்மையா இருக்கணும். அந்த நேர்மை இன்னைக்கு போகக்கூடிய காலகட்ட சூழல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி போய் புத்திசாலித்தனமா வாழ்வது தான் வாழ்க்கையா மாறிடுச்சு. ஒரு போலீஸ் குவார்டர்ஸ்குள்ள போய் ஒரு நேர்மையான போலீஸ்காரன் ஒத்தையால வாழ்றது ரொம்ப கடினமானது. ஏன்னா அவன் பொண்டாட்டி சாவடிச்சிருவான். அந்த வீட்டுக்காரர் பார்த்தியா, அவர் டெய்லி வரும்போது ரெண்டு பையன் எடுத்துட்டு வர்றாரு. இந்த வீட்டுக்காரர் பார்த்தியா, இவரை பார்த்தியா, அவர் வந்து பைக் வாங்கியிருக்காரு, அவங்க மாமனார் கார் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு ஒரு சமூகத்துக்குள்ள தனியா ஒருத்தன் நேர்மையா வாழ்றது ரொம்ப கஷ்டம். இதை எல்லா வேதங்களும் சொல்லியிருக்கும், எல்லா மகான்களும் சொல்லியிருப்பாங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். முகமது நபி ஒரு இடத்துல சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் சத்தியமும் உண்மையும் நேர்மையுமாய் ஒருத்தன் வாழ்றதுன்றது இருக்கு இல்லையா, அது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்துக் கொண்டிருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. வாழவே முடியாது. இங்க உண்மையும் பொய்யும் கலந்திருக்கும். உங்களுடைய வருமானம் சரியானதா சரி இல்லாததான்னு உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. எது தடுக்கப்பட்டது எது சேர்ந்ததுன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிருக்கு. அது போன்ற ஒரு சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த படத்தோட கதை. அதுல கனி என்னவா வாழ்ந்திருக்கான், அந்த கதாபாத்திரம் மாணிக்கம்ன்ற கதாபாத்திரம் என்னவா வாழ்ந்திருக்கு. இந்த படத்தை பார்க்கும்போது ரெண்டு விஷயம் எனக்கு பழைய விஷயங்கள் நினைவுக்கு வந்ததுல, நம்ம தவறு செஞ்சிருப்போம், சின்ன வயசுல நிறைய தவறு செஞ்சிருப்போம், வீட்டிலே கூட திருடி இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் திருடுறதெல்லாம் கணக்கில் வைக்க முடியாது, அது நம்ம வீடு. எனக்கு ரொம்ப காலமாக மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. நான் சேது படத்துல வந்து உதவி இயக்குநராக இருக்கும் பொழுது கந்தசாமி தான் தயாரிப்பாளர். இந்த காஸ்டியூம் பர்ச்சேஸ்க்கெல்லாம் நான் போவேன். அவர் வந்து கொஞ்சம் காசு கம்மியாக தான் கொடுப்பாரு, ரொம்ப நிறைய செலவு பண்ற தயாரிப்பாளர் கிடையாது. அப்போ காஸ்டியூம் பர்ச்சேஸ் போகும்போது நம்ம கூட இருக்கிறவங்க இருப்பாங்க, நம்ம சும்மா இருந்தா கூட இருப்பாங்கல்ல அப்படின்னு ஒரு சட்டையை பார்த்தோம்னா, சார் எடுத்துக்கங்க சார், இப்போ என்ன சார் அப்படியே கம்பெனி கணக்கில் போயிடும், யார் சார் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரெண்டு சட்டையை எடுத்துட்டேன் நான். இப்போ இந்த படம் பார்த்தோன்னே கந்தசாமி பார்த்து அந்த சட்டைக்கான காசை கொடுக்கணும்னு தோணிடுச்சு. இது எப்படி கொடுக்காம போறது அப்படின்ற ஒரு இதை கொஞ்ச நாள் மனசுல வச்சிருந்தேன், கொடுப்போம்னு. அப்புறம் ஒண்ணு இன்னொரு புத்தி ஒண்ணு சொல்லும்ல, இவர் சம்பளமே கொடுக்கல இவர், அதனால நான் கழிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நம்மளை நாமளே தேத்திக்கிறோம் இல்லையா, அதுதான் அனன்யா கதாபாத்திரமா இருக்கு. அதாவது ரெண்டுமா இருந்து கத்தி மேல நடக்கிற மாதிரி. இப்ப கந்தசாமி பார்த்து ரெண்டு சட்டை இப்ப இருபது சட்டை இருபது வேஷ்டி எடுத்து அவர் கையில கொடுத்துட்டு மன்னிச்சிருங்கன்னு கேட்கணும் போல இருக்கு. அப்ப படம் பார்த்த உடனே அந்த தாக்கத்தை ஏற்படுத்துது. அதே போல என்னுடைய கல்லூரி காலம் முடிஞ்ச உடனே என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய கடையில எனக்கு வேலை கொடுத்தார். ரொம்ப நெருங்கின நண்பர், அவர் பேர் வந்து தாளமுத்து.
அப்போ சிகரெட்டுக்கு காசு வேணும் இல்லையா? சிகரெட்டுக்கு காசு இல்லாமல் அப்போ மதுரையில் அந்த கீழமாசிதி பஜார் இருக்கும். அந்த பஜாரில் பார்த்தீங்கன்னாக்க சில்லறைன்னு தனியாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. சில்லறை கிடைக்காது. இந்த இந்த நாலனா எட்டனா எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பொட்டணமாக கட்டி கொடுப்பாங்க. அது லிங்குசாமி தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சில்லறை கொண்டு வந்து கொடுத்தா அதுக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறது. அந்த மாதிரி வாங்கி வாங்கி சில்லறை வாங்கி வைப்பாங்க. அப்போ சிகரெட்டு காசு இல்லைன்னா என்ன செய்வேன்னா, அப்படி பீரோவில் சில்லறை போட்டுன்னு இருக்கும் அப்படின்னு ஒன்று எடுத்துட்டு கிளம்பிடுவேன் நான். அது ஒரு இருபத்தஞ்சு ரூபா நாலு நாவாக இருக்கும். கொண்டு போய் நாலு நாவாக கொடுத்து கிங் சைஸ் தான் வாங்கி குடிக்கிறது. திரும்ப காசுல கிங் சைஸ். இப்போ அது யோசிக்கிறேன் நான். இப்போ அந்த நண்பர்கிட்ட போய் சொல்லணும், அப்பா உன் கடையில் நான் சில்லறை காசு திருடி இருக்கேன், சத்தியமா உங்ககிட்ட நான் திருப்பி கொடுத்து இல்லைன்னா மன்னிக்கவாது செய், ரெண்டு ஏதாவது ஒண்ணு அப்படின்னு. இப்ப நான் இதை ஏன் பொது இடத்துல சொன்னா, இது ரெண்டையுமே அவங்க பார்ப்பாங்க, பார்க்கணும். அதனாலதான் இந்த படத்தை பார்த்துட்டு நான் தனியாக அவங்க கிட்ட போய் சொல்லியிருக்கேன். எனக்கு இந்த இடத்துல சொல்றது சரின்னு தோணுது எனக்கு, அதனாலதான் நான் இந்த இடத்துல சொல்றேன். அப்போ ஒரு மனிதன் தன்னை உணர்வு என்னவா வாழணும், வறுமையில நேர்மையா வாழ்றது இருக்குல்ல, அதுதான் இருக்கிறதுலே கஷ்டம். அப்படி வாழ சொல்லி கொடுக்குற படம் தான் இந்த படம். அது அப்புறம் வடிவுக்கரசி அம்மா, அவங்க நான் வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டத்தில் சிகப்பு ரோஜாக்கள் பார்த்தேன் மதுரை சக்தி தேட்டரில். கமலஹாசன் ரசிகர், அதனால நாங்கள் போய் உட்காந்துருக்கோம். நமக்கு என்னென்னா, இப்போ சின்ன வயசுலேருந்து கமலஹாசனை ரசிப்போம். ஆப்போசிட்ல இருக்க ஹீரோயினை பிடிக்காது, கமலஹாசனை மட்டும்தான் அவங்க ரசிக்கணும். அதுல உங்களுக்கு தெரியும் ரசிகர்கள்லாம் படத்துல திரைப்படங்கள்ல வில்லனா வில்ல வந்து ஹீரோ ரஜினி சாரையோ கமலஹாசனையோ திட்டினா இங்க கீழே இருந்து ஆடியன்ஸ் பூரா திட்டுவோம் நாங்கள் சின்ன வயசுல. அது மாதிரி அவங்களுக்கு அதான் முதல் படம்னு நினைக்கிறேன் நான். ஒரு ரோஸ் கலரு ஒரு சில்க் ட்ரெஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் ஷாட்டு, இன்டர்வியூக்கு வந்திருப்பாங்க. கமலஹாசன் சாரை ஒரு பொருட்டாவே மதிக்காம அப்படி உட்கார்ந்துருக்கு ஒரு கேரக்டர். எனக்கு இப்படி பார்ப்போம், யார் இந்த பொம்பளை, என்ன தனாவட்டு தலைவர் முன்னாடி இப்படி உட்கார்ந்துக்கிட்டு, அதுல சிகரெட்டு அப்படிம்பாரு அப்படின்னு அவர் அவர் சிகரெட்டுன்னு கேட்ட உடனே டக்குன்னு வாங்கிட்டு அப்படியே. அதுக்கப்புறம் பார்த்தா முதல் மரியாதையில சிவாஜி சார், சிவாஜி சார அவ்வளவு அப்படி போற போக்குள்ள கையில தள்ளுறது இருக்கு இல்லையா, அப்படி நடிச்ச ஒரே ஆர்டிஸ்ட் அவங்க. மிரண்டு போன இந்த ரெண்டு படம் ரெண்டு ஆளுமைகளை. காலம் சினிமா எவ்வளவு விசித்திரமானது பாருங்க. அந்த படத்தை எடுத்த ரெண்டு படத்தை எடுத்த பாரதி ராஜா சார் இந்த படத்துல அவங்களுக்கு ஜோடி அவங்க நடிச்சிருக்காங்க. நான் அப்படியே அதை இதை பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. சார் சினிமா எவ்வளவு, இந்த ஆர்ட் எவ்வளவு நம்மளை கொண்டு வந்து எப்படிலாம் கொண்டு வந்து மாத்தி கொண்டு வந்து நிறுத்துதுன்னு. ஸோ அதனால அவங்க சொன்ன மாதிரி ரவிமரியா சொன்ன வார்த்தை ரொம்ப உண்மை. நாசர் சாரும் பாரதி ராஜா சார் வந்து குறைவா நடிச்சிருக்காங்க, ஆனா மனசுல நின்றுட்டே இருக்காங்க ரெண்டு கேரக்டருமே.
பாரதிராஜா சார் அல்டிமேட் பிரமாதப்படுத்திட்டார். அவருடைய தவிப்பு உண்மையை சொல்லணும்னா அவர் இயல்பா மேக்கப் இல்லாம இருக்காரு. இல்லைன்னா ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஒரு ஜர்க்கினை போட்டு ஒரு டிஷர்ட்டை போட்டு இருப்பார் இல்லையா? இதுதான் பாரதிராஜா சார். அவ்வளவு இயல்பாக பாரதிராஜா சார் நல்லா நடிப்பார்னு எனக்கு தெரியும். அவருடைய குற்றப்பரம்பரை கதையை வந்து எடுக்கிறதுக்காக என்கிட்ட அவர் வந்து தாத்தா, நான் பேரன், இதை நடிக்கிறதுக்காக என்கிட்ட நடிச்சு காமிச்சார். ஆபீஸ்ல உட்காந்து மிரண்டு போயிட்டேன் நான். அவர் நடிச்சு காமிச்சதை பார்த்து பிரமாதமா நடிச்சாரு. அந்த பேக்காமன்னு ஒரு கேரக்டர் இதுல வந்து வாழ்ந்துட்டாரு. ரொம்ப சின்ன கதாபாத்திரம், அந்த தவிப்பு அந்த ஏக்கம் அதெல்லாம் பிரமாதப்படுத்திட்டாங்க. அப்புறம் அனன்யா, அதாவது அவங்க இப்பவுமே வந்து ஒரு காலேஜ் போற ஒரு ஹீரோயின் மெட்டீரியலா தான் இருக்காங்க. ஆனா ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா ஒரு தவிப்போட அந்த பதட்டத்தோட எல்லா சீனுமே ரொம்ப சிறப்பா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ பாக்கி சின்ன சின்ன கேரக்டர் தம்பிராமையா அப்படின்னு வந்தாருன்னா உள்ள வரும்போது இந்த ராஜாதி ராஜால இன்ட்ரோடக்ஷன்ல ரஜினி சார் வருவார்ல ஒரு கோட் சூட்டோட கார்ல, அந்த கேமரா மட்டும்தான் இல்லை, அதே மாதிரி கேமரா இருக்கிற இதுலயும் இல்லையா பேகு அதே மாதிரியே வந்து இறங்கியிருக்காரு. லண்டன் ரிட்டர்னா யூகே ரிட்டர்னு, ஆமா யூகே ரிட்டர்ன் ஏதோ ஒன்று சொல்றாரு. எல்லாருமே சிறப்பா பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப நிறைவான ஒரு படமா இருக்கு. படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, இது நல்லா படம் மாதிரியே இல்லையே, ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டில கவனிக்காம விட்டேன் நான், எப்படி கவனிக்காம விட்டேன்னு தெரியல. ஷார்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு, ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு, ரொம்ப டெப்தா இருக்குன்னு. இப்பதான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இது கடைசியில் என் தம்பி சுகுமார் தான் கேமரா பிரமாதப்பட்டு நான் படம் பார்க்கும்போது நினைக்கிறேன் நான், இவ்வளவு நல்லா இருக்கு, இதெல்லாம் எடுக்க மாட்டாப்ல நம்மாலு அப்படின்னு. பிரமாதப்படுத்திட்டான் சுகுமார். சுகுமார எனக்கு வந்து பல வருஷமா தெரியும் எனக்கு. ஸோ இப்படி எல்லாருமே நிறைவா செஞ்சிருக்கிற படம். இந்த படத்தை பத்தி யாராவது உங்ககிட்ட இங்க பேசினவங்க அதிகமா பேசியிருந்தாங்கன்னா அதை நீங்க பெருசா எடுத்துக்க, ஏன்னா நீங்க ஒரு கிரிட்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூல படம் பார்ப்பீங்க. நீங்க பார்க்கும்போது சின்ன சின்ன ஃபிளாஸ் இருக்கும் படத்துல, அது இருக்கு, அது எனக்கு தெரியும், உங்களுக்கு அது தெரியும், உங்க கண்ணுக்கு தெரியலாம். ஆனா அதையெல்லாம் தாண்டி எனக்கு முன்னாடி இங்க பேசின யாரோ சொன்னாங்க, நீங்க நினைச்சா கூட அந்த படத்தை தப்பா எழுத முடியாது, அதுக்கான ஒரு தரமான படமாக இருக்கு. நந்தா தனக்கான இடத்தை அடைஞ்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன் நான். மற்றபடி எதுவும் சொல்ல ம- மறந்துட்டேனான்னு தெரியல. ஆஹ் சார் சொல்லும்போது வார்த்தை சொன்னாரு, இந்த படம் தமிழ் சமூகத்திற்கு அவசியமான படம்னாரு, மனித சமூகத்திற்கு அவசியமான படம். எந்த சமூகமா இருந்தாலும் நேர்மையா உண்மையா வாழணுன்றது அதுக்கான படம். படம் ரொம்ப நிறைவா இருக்கு. கனி கனி வந்து அவங்க பருத்திவீரன்ல நடிச்சிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும் அந்த பஞ்சு மிட்டாய் சீன்ல. அதுக்கப்புறம் ஈசன் பார்த்தேன் நான். ஈசன்லாம் அப்படி வர்றப்பான ஒரு போலீஸ்காரன் அந்த அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பான். அவன்கிட்ட கேட்டேன் சசிட்ட, ஏன்டா அவன் நெஞ்ச நிமித்திக்கிட்டே நிற்கிறான், சும்மாவே நிற்க, போலீஸ்காரன் தான் நெஞ்ச நிமித்தணுமாடா அப்படின்னு. அப்படியே அப்படி அப்புறம் நிறைய படம் பார்த்தேன், என்ன இவன் ஒரு மாதிரியா போயிட்டே இருக்கான்னு. ரவிமரியா சார் சொன்ன மாதிரி இந்த கதாபாத்திரத்தை இவனை விட யாராலையும் சிறப்பா நடிக்கவே முடியாது. ஒரு புள்ளி கூட படத்துல எங்கேயுமே எந்த காட்சியிலையுமே எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும் அங்கங்க கொஞ்சம் மிஸ் ஆகும். அவனுக்கு நடிப்பு வந்து அப்படியே சும்மா அப்படி போற போக்குல பொறி சாப்பிடுற மாதிரி ஆகி போச்சு. அவ்வளவு ஃபிட்டா இருக்கு இந்த கேரக்டர். படத்தின் முதல் காட்சியிலிருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப ஃபிட்டா இருக்கு. கனியை தவிர இந்த கதாபாத்திரத்தை யார் செஞ்சிருந்தாலும் சரியா வந்திருக்காது. கனி வந்து ஒரு தேர்ந்த நடிகனா மாறிட்டான். வாழ்த்துக்கள் கனி. நிறைய பேர்த்துக்கு அப்பாவா நடிச்சிருக்காங்கன்னா எனக்கும் அப்பாவா ஒரு படத்தில் நடிச்சுன்னா நல்லா இருக்கும். அந்த ஆசையும் தெரிவிச்சுக்கிறேன். மற்ற எல்லா எல்லாரையும் பத்தி சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். படம் ரொம்ப சரியான நிறைவான படம், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இந்த திருமாணிக்கம் கரெக்டு தான். அது அந்த ஒரு டைட்டில் இருக்கு இல்லையா, அந்த திருன்ற டைட்டில், அது மரியாதைக்குரிய ஒரு சொல் இருக்கு இல்லையா, அது மரியாதைக்குரிய சொல் மரியாதைக்குரிய படத்துல வந்து சேர்ந்திருக்கு நந்தா. வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் காத்திருந்த எல்லோருக்கும் உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி.